அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் வந்து ஒரு செல்வம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு சாட்டா எங்கிருந்து வருங்கிற சூட்சும அவங்கவுங்க ஜாதகத்துல வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அவங்கவுங்க ஜாதகத்துல தெரியாமலாம் இருக்கக்கூடாது. பொதுவாக பொத்தம் பொதுவாக வந்து குரு சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து சிறுபணம் பெரும்பணம், இப்ப புதனையும் வந்து சேர்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். முதல்ல எப்ப ஒன்று என்ன சொல்றேன்னா, உங்களுடைய ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருப்பார். ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஒரு இடத்துல நீங்க அது எங்க வேணாலும் நிக்கட்டும், அது எங்க வேணாலும் நிக்கட்டும், அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. அவருக்கு அடுத்த கட்டத்துல வந்து ரெண்டுக்கு உடையவர் நின்ற இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாரு. சரி, ரெண்டுக்கு ரெண்டாம் இடத்து ரெண்டு குடையவர் நின்ற இடத்திற்கு ரெண்டாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை. சரி, பார்க்குவோம். ஏதாவது ஒண்ணு பார்க்க பார்க்கறதுக்கு வந்து அனுகிரகம் இல்லாமலா போயிட போகுது, அது பார்க்கணும். ஒண்ணு பார்க்கின்ற கிரகம், இல்லை நிற்கின்ற கிரகத்து கிரகத்தை நீங்கள் இடைவிடாது பிடிக்கணும். ரெண்டு குடையவனுக்கு ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்த இருந்துச்சா, அது சுக்கிரன் இருந்தா பெஸ்ட்டு, குரு இருந்தா பெஸ்ட்டு. எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரக உறவு, அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த விஷயத்தில் நமக்கு பொருளாதாரம் வரும். ரெண்டுக்கு சுக்கிரன் நின்ற இடத்திற்கு, சாரி ரெண்டு குடையவன் நின்ற இடத்திற்கு ராகு இருக்கிறாரா, ராகுவை வந்து வழிபாடு பண்ணுங்க. ராகுவோடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன சொன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து நமக்கு ஒரு தன்னிறைவை கொடுப்பார். இது ஜோதிட விதியில் வந்து என்ன சொன்னா ஒரு சொல்லப்பட்டுள்ளது. எல்லாத்தையும் வந்து என்ன சொன்னா அவங்க எடுத்து வந்து என்ன செய்ய ஏம்பிக்கிட்டு இருக்க முடியாது, நம்ம புரிஞ்சுக்கிடும். இது ரெண்டு குடையவன் நின்ற இடத்திற்கு ரெண்டாம் இடத்தில் சுபகிரகங்கள் நின்னால் சங்கடம் இல்லாமல் பணம் வரும். ரெண்டு குடையவன் நின்ற இடத்திற்கு ரெண்டாம் இடத்தில் பாவ கிரகங்கள் நின்றால் அந்த கிரகத்தால் வந்து என்ன சொன்னா பணம் வரும். சூரியன் நின்றதா அதுக்குண்டான நீங்க ஒண்ணுமே இயக்கம் என்பது அந்த கிரகத்திற்கு உண்டான, உட்கார்ந்த கிரகத்திற்கு உண்டான, பார்த்த கிரகத்திற்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லிடணுங்க, அவ்வளவுதான். ஏன்னா ரெண்டாம் இடம் தான் நம்மளுடைய நித்த வருமானம், பேசிஸ், குடும்பத்திற்கு வந்து உள்ள கொண்டாந்து பணத்தை போடக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் ஃபுல்லாவே இந்த ரெண்டாம் இடம் தான். அதற்கு அடுத்து இது ஒரு அற்புதமான ரூல், ரொம்ப ஷார்ட்டா எடுத்துக்கிடுங்க. அதற்கு அடுத்து குரு நின்ற இடத்திற்கு அஞ்சு ஒன்பதுக்குண்டான கிரகங்கள். குரு நின்ற இடத்திற்கு அஞ்சு, ஏன்னா குரு நின்ற இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை வந்து ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான இடம். ஒன்பதாம் இடம் என்பது ஒரு பொக்கிஷமான, ஏன்னா குரு என்று சொன்னால் என்ன சொன்னால் ஜோதிட சாஸ்திரத்தில் ஆன்மா, ஆத்மகாரகன், ஆத்மா ஆத்மா அப்படின்னு சொல்றோம். அப்ப ஜீவன், அதாவது ஜீவன், உங்களுடைய ஜீவனே குரு அப்படின்னு சொல்றோம். அப்ப குரு நின்ற இடத்திற்கு ஐந்து குடையவன் ஒன்பது குடையவன் யாருன்னு பாருங்க. இந்த ஐந்து குடையவன் ஒன்பது குடையவன் ஒன்பது குடையவன் குருவோடைய நட்சத்திரத்தில் இருக்கானான்னு பாருங்க. இந்த ஐந்து குடையவன் ஒன்பது, ஏன்னா குரு குரு பார்வை இவங்க மேல விழுகணும். குரு நின்ற இடத்திற்கு அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் இடத்துலையும் அந்த பார்வை விழுகும். ஒன்பதாம் இடத்துலையும் வந்து அந்த ஒன்பதாம் இடத்தை பார்த்துக்கும். குரு நின்ற இடத்திற்கு அஞ்சு ஒன்பது குடையவர்களுடைய இடத்தை பார்ப்பான். ஆனால் அவர்களையே பார்த்து விட்டால் இவர்களுக்கு வற்றாத செல்வம் வரும். வற்றாத செல்வம்னா என்ன சொன்னா, எப்பயும் தண்ணி ஓடிட்டே இருக்கும். எடுத்து நம்ம யூஸ் பண்ண தாமிரவரணி, வற்றாத தாமிரவரணி ஆறு மாதிரி அப்படி எடுத்துக்கிடணும். அப்ப குரு நின்ற இடத்திற்கு அஞ்சாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்க, ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்க, அதன் மூலமாக சூரியன் நின்னதுன்னு வைங்க, அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது பென்ஷன்னால் வரும். சனி நின்னா அரசாங்கத்தின் சனி நின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து தொழில் கடைசி வரைக்கும் தொழில் மூலமா ஏதாவது வருமானம் வந்துட்டே இருக்கும். சூரியன் என்பவன் அரசு, சனி என்பவன் தொழில். அப்ப குரு நின்ற இடத்திற்கு அஞ்சாம் இடத்தில் வந்து ஒருத்தருக்கு சூரியன் நின்றாலோ சனி நின்றாலோ என்ன கிரகம் நின்றாலும் சரிதான், அவர்களுக்கு அந்த கிரகத்தால் வந்து ஒரு நன்மை வந்து கொண்டே இருக்கும். இப்படி நம்ம எடுத்து அதை ஆக்டிவேஷன் பண்ண தெரியும். ஆக்டிவேஷன் என்பது என்னது? நவகிரகத்தில் இருக்கிற குரு கிரகம் அஞ்சுல கிரகம் இருக்கா, அந்த கிரகத்தை வந்து அந்த கிரகத்திற்குண்டான கிழமையில போய் வந்தேன்னு சொன்னா ஒரு சின்ன மாலை வாங்கி போட்டு உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த அர்ச்சனை பண்ணுவதனால் என்ன லாபம்னா கண்டிப்பாக பிரபஞ்சத்திற்கு உங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்துவதுதான் அர்ச்சனை என்பது. அர்ச்சனை என்பது பிரபஞ்சத்திற்கு நமக்கு ஒரு தொடர்பு ஏற்படும். அந்த தொடர்பை வந்து என்ன செய்யலாம், நான்லாம் நினைப்பேன், நான் போனா அர்ச்சனை பண்ண மாட்டேன். என்ன காரணம்னா சாமிக்கே பண்ணிருங்கன்னு சொல்லி, கடவுளே நல்லா இருந்தா நம்மளும் நல்லா இருப்போம். சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, முன்னால இருந்து அப்பத்தாவில இருந்து பூட்டன்ல இருந்து பாட்டம் வரைக்கும் அன்னைக்கு தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சொல்லிட்டே இருப்பான் சொல்லிட்டே இருப்பார். அவர் ஊ ஊன்னு கேட்டு வந்து என்ன சொல்றான்னு சொல்லிட்டே இருப்பார். அவனுக்கு திருப்தி. சில பேர் சாமி கும்பிட வர்ற வர்றதை பார்த்தோம்னா அவர்கள் பின்னாடி இருக்கிறவர்களையும் கவனிக்க மாட்டாங்க, முன்னாடி இருக்கிறவங்களையும் கவனிக்க மாட்டாங்க.
எப்ப பார்த்தாலும் ஏதாவது என்ன சொல்றான்னா வந்து அந்த கோவிலுக்குள் வந்து விட்டது வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் முன்ன இருக்கிறவங்களையும் பார்க்கறது கிடையாது, பின்ன இருக்கிறவங்க கிடையாது. தனக்குத்தான் அந்த கோயில் சொந்தம் என்று சொல்லக்கூடிய, சொந்தம் என்பதை விட அந்த ஈர்ப்பு சக்தி அங்க கொடுத்துட்டு திரும்பி அதுக்கு பிறகுதான் பாக்குறாங்க. பின்னாடி இருக்கிறவன் எத்தனை வருஷம் ஏந்திரிவனாலும் முன்னாடி நின்றுட்டு நம்மளை போக விட மாட்டேங்கான், இருக்க விட மாட்டேங்கான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அந்த சாபத்தை வாங்கக்கூடாது. நம்மளுடைய காரியம் நடக்கணும், அர்ச்சனை பண்ணணும், வேண்டான்னு சொல்லல. ஆனால் பிறருக்கு இடையூறு இல்லாமல் அழகா பண்ணிட்டு பூ போல வந்துடணும். ஏன்னா கோவில் என்பது புனிதமானது. அந்த புனிதமான இடத்தில் வந்து நீங்கள் சாபத்தை வாங்கி விடாதீர்கள். இது ரொம்ப எல்லாரும் நீங்க கவனிக்கணும். பின்னாடி இருக்குதா அவசரப்படுறாங்களா, நீங்க முன்னாடி போயிருங்கய்யா அப்படின்னு சொல்லிருங்க. ஏன்னா அந்த இடத்துல நீங்க விட்டு கொடுங்க. ஃப்ரீயா அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்றது வந்து ரொம்ப வந்து நீங்க கண்டிப்பா பண்ணணும். பண்ண வேண்டாம்லாம் நான் சொல்ல மாட்டேன், பண்ணணும். என்னை பொறுத்தளவு எனக்கு சொல்லி கொடுத்தவங்க என்ன செஞ்சாங்க, சாமிக்கு பண்ணிருங்க அப்படின்ற. என்ன காரணம்னா தெய்வம் தான் நமக்கு வந்து முக்கியமானது. தெய்வம் வந்து ஆஹ் வாழ்வாங்கு வாழும்போது அதோடைய பிள்ளைகள் நமக்கு வந்து என்ன சொன்னா நல்லது கிடைக்கும். அதனால் குரு நின்ற இடத்திற்கு அஞ்சாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்தில் கிரகம் இருந்தால் அதன் மூலமாக உங்களுக்கு பணம் வரும். குரு நின்ற இடத்திற்கு அஞ்சு குடையவரையும் ஒன்பது குடையவரையும் குரு பார்த்தாலும், குரு நின்ற இடத்திற்கு ஐந்து குடையவர் ஒன்பது குடையவர்கள் குருவோடைய நட்சத்திரத்தில் நின்றாலும் உங்களுக்கு பணம் வரும். ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு ரெண்டு குடையவன் நின்ற இடத்திற்கு ரெண்டாம் இடத்தில் எந்த கிரகம் நின்றாலும் பணம் வரும். இந்த ரூல்ஸை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரு மனிதன் ஒரு வாரத்தில் கண்டிப்பாக இருபத்தி ஏழு முறை நவகிரகத்தை சுத்தணும். நம்ம எல்லாத்தையும் கும்பிடுவோம். கும்பிட்டுட்டு என்ன சார், நவகிரகத்தை ஒரு சுத்தி சுத்திட்டு இப்படி இப்படி இப்படின்னு போட்டு போயிடுவோம். அவங்க தான் உங்களுக்கு என்ன சொல்றான்னா, அள்ளி கொடுக்கின்ற ஒன்பது செல்வாக்குள்ள நபர்கள், ஒன்பது செல்வாக்குள்ள நபர்கள் அவர்கள் தான். அவர்கள் தான் செல்வாக்கும் இருக்கிறது, சொல்வாக்கும் இருக்கிறது. கடவுள் வந்து எப்பயுமே ஒன்னு நினைச்சுக்கிடுங்க, தலைமையான இடத்துல உட்கார்ந்துக்கிடுவாரு. அவரை போய் நம்ம நெருங்கெல்லாம் முடியாது. அவரை போய் நெருங்க கருவறையில போய் நீங்க கும்பிட்டுருவீங்களா? தூரத்துல இருந்து தீபாரணம் காட்டுவோம், நீங்க வந்து வந்துருவீங்க, கருவறைக்குள் போக முடியாது. ஆனால் நவகிரகத்தை உற்று பார்த்து கும்பிடக்கூடிய ஒரு இடத்துலதான் இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காங்க. ஆனா நம்ம வந்து இலகுவாக நவகிரகத்தை வந்து முகத்தை பார்த்து கும்பிடக்கூடிய இலகில் இருக்கின்ற அந்த நவகிரகத்தை நாம் வாரத்தில் இருபத்தி ஏழு சுற்று சுற்றணும்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்.
போன அன்னைக்கெல்லாம் இருபத்தேழு சுத்து சொன்னோம். ஏன்னா எல்லாரும் கொஞ்சம் கேவலமா தான் பார்ப்பான், என்ன வந்து என்ன சொன்னாங்க இருபத்தேழு சுத்தி சுத்திட்டு இருக்கான் அப்படின்ட்டு. நம்ம அதை பத்திலாம் கண்டுக்கிட கூடாது. ஒரு மனிதன் கோவிலுக்கு போனான்னா வாரத்துல ஒரு நாள் நாளும் கண்டிப்பா போங்க. அன்னைக்கு வந்து என்ன சொன்னாங்க, நவகிரகத்தை இருபத்தேழு சுத்து சுத்துங்க. இதுவே உங்க கர்மாவை குறைக்கும், கர்மாவை கண்டிப்பாக குறைக்கும். பிள்ளையார் கோயிலுக்கு போனீங்கன்னா இருபத்தோரு சுத்து சுத்துங்க, இருபத்தோரு கொட்டு போடுங்க, தலையில கொட்டிட்டு இருபத்தோரு சுத்து சுத்துங்க. இதுவே உங்களுடைய கர்மாவை குறைக்கும். எப்ப வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்து கொஞ்சம் டெய்லி பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து ஒரு மனிதன் நினைக்கிறீர்களோ, பொருளாதார பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருது ஐயா, என்னையா செய்யறதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா? ஒண்ணுமே வேண்டாங்க. ஏதாவது ஒரு டீ கடைக்கு போங்க, டீயை ஆர்டர் கொடுத்துட்டு வாங்கிட்டு தனியா வந்து திசை எந்த திசைன்னு பாருங்க. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு தெரியணும். இதுல தெக்க பார்த்து நிதானமா நின்று டீ குடிங்க. உங்களுக்கு என்ன பானம், ஒன்று டீ அல்லது காஃபி தான். இந்த ஹார்லிக்ஸ், பூஸ்ட் இந்த மாதிரி ஐட்டங்களா பாலுக்கு பாலுக்கு வந்து நோ, ஒன்லி டீ காஃபி. இதை வந்து எந்த ஒரு மனிதன் அன்றாட தன்னுடைய பிரச்சனை தீர வேண்டும் என்று சொல்லி தெற்கு பார்த்து திரும்பி குடிக்கிறானோ அவனுக்கு பிரச்சனை தீர்ந்து போயிடும். ஏன்னா தெற்கு என்று சொல்லக்கூடிய திசை யமனுக்கு உண்டானது. தெற்கு என்று சொல்லக்கூடிய திசை வந்து யமனுக்கு உண்டானது. அப்ப அந்த திசை வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் ஒரு ஒரு நெத்தியில வந்து குங்குமம் வைக்கிங்க, என்னடா இன்னைக்கு ஒரு பொருளாதாரம் கழுதை எவனும் வரமாட்டேக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குங்குமத்தையோ திருநீரையோ தெக்க பார்த்து யமனை நினைத்து வையுங்கள். தர்மராஜன் என்ன செய்வான் தெரியுமா? தர்மராஜன் வந்து என்ன சொன்ன, சதய நட்சத்திரம், சதய நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை யமதர்மன். சதயம் என்ன செய்யும்? கும்பத்தில் இருக்கின்ற லாபஸ்தானாதிபதி நட்சத்திரம். எங்க இருந்தாலும் சுத்தி விட்டு வந்துடும். ஆனால் டெய்லி வந்து நான் தெக்கவாத்தான் வைப்பேன்னு வைக்கக்கூடாது. இக்கட்டான சூழ்நிலைகள், இக்கட்டான சூழ்நிலையில் தெக்கவாத்து நீங்கள் குங்குமம் வைக்கலாம். சாஸ்திரத்துல என்ன சொல்லுது? காலையில கிழக்க வாத்து வை, இரவு வந்து விட்டால் வடக்க வாத்து வைன்னு தான் சொல்லுது. என்னை பொறுத்தளவில் பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஒரு மனிதனுக்கு டஃப்பாக இருக்கிறது. இன்னைக்கு வருமானமே வரல, எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னா தெக்க வாத்து வச்சிருங்க. வைத்தால் நீங்கள் எதற்காக வந்து அந்த பொருளாதார பிரச்சனையை வந்து நீங்க இன்னைக்கு உணவு இல்லை ஒரு பீஸ் கட்டணும், ஏதோ ஒரு வீட்டு செலவுக்கு அப்படின்னா அந்த தேவையை தீர்த்து கொடுக்க சதய நட்சத்திரத்தின் அதிதேவதை ஆகிய யம பகவான் உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்வாரு. ரெண்டாவது, இந்த டீ குடிக்கிறது எப்பயுமே தெக்க பார்த்து குடிங்க. இது வந்து சாதாரணமான மேட்ரு தான். இந்த தெற்கு பக்கத்திற்கு ஒரு மரியாதை உண்டு. அந்த தெற்கு பக்கத்துக்கு ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா அதை நம்ம வந்து என்ன சொல்றோம்னா யமனுடைய திசை அப்படிங்கிற என்ன, யமனுடைய திசை தான் இல்லைன்னு யார் சொன்னா, ஆனால் அதில் ஒரு வெற்றி இருக்கிறது, பிரச்சனை தீர்வுக்கு வழி இருக்கிறது என்று சொல்ல கூடி இந்த குருவுக்கு அஞ்சு ஒன்பது கிரகம், ரெண்டு குடைய நின்ற இடத்துக்கு ரெண்டு கு ரெண்டாம் ரெண்டாம் இடத்துக்குண்டான கிரகம் உங்களுக்கு ஒரு இந்த மூணு கிரகங்கள் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க காத்திருக்கிறது. அதை டியூன் அப் பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.